Ganesh Sasikala YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூடவே கமெண்ட்ஸும் பண்ணுங்க. பாய்.
தமிழை என்றும் காக்க என் தலையையும் தானம் தருவேன். செந்தணலில் எரிந்தால் கூட செந்தமிழை நானும் மறவேன். ஈன்றவள் தந்தது தாய்ப்பால், அட தமிழும் எனக்கு தாய்ப்பால். குரலில் குடித்தேன் முப்பால், முத்தமிழில் சுவைத்தேன் தேன்பால். என் நிலம் நன்னிலம் என்பேன், அட என்னுயிர் தமிழே என்பேன். எங்கும் தமிழை விதைப்பேன், என்னை புதைத்தாலும் தமிழாய் முளைப்பேன் என்ற வரிகளுடன் என் உரையை தொடங்குகிறேன். தமிழ் பேசினால் நூத்தி இருபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ முடியும். இது எப்படி சாத்தியமாகும்? சாத்தியமாகும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த முதுமொழி நம் தாய்மொழியான தமிழ் மொழியே. இதோ சித்தர்கள் தந்த தமிழின் சிறப்புகளில் ஒன்றை கூறுகிறேன். உயிராகி மெய்யாகி ஆயுதமான நம் தமிழ் மொழியில் ஒரு நிமிடத்திற்கு பதினைந்து மூச்சு, ஒரு நாழிகையில் முன்னூத்தி இருபத்தி நான்கு நிமிடங்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு நாழிகைக்கு முன்னூத்தி அறுபது மூச்சு என சித்தர்களால் வகுக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னூத்தி அறுபது மூச்சு மட்டுமல்லாமல் ஒரு மணி நேரத்திற்கு தொள்ளாயிரம் மூச்சு, ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு மூச்சு வீதம் நம் உடலில் ஓடுகிறது. இதற்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறீர்களா? சம்பந்தம் இருக்கிறது. இந்த இருபத்தோராயிரத்தி அறுநூறு மூச்சு வீதத்தை குறிக்கவே தமிழில் இருநூற்றி பதினாறு உயிர்மை சார்பெழுத்துக்கள் உருவாக்கப்பட்டன. இப்படி இருபத்தோராயிரத்தி அறுநூறு மூச்சு வீதத்தை ஒரு நாளைக்கு நாம் செலவு செய்தால் நாம் நூத்தி இருபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ முடியும். மூச்சின் விகிதம் கூடினால் நம் ஆயுள் குறையும். மூச்சாற்றலை அதிகம் விரயம் செய்யாமல் பேசும் ஒரே மொழி உலகத்திலேயே நம் தாய்மொழியான தமிழ்மொழி மட்டுமே என்பதை கூறுவதில் நான் பெருமை அடைகிறேன். ஆகையால் நாம் அனைவருமே நம் தமிழ் மொழியை மட்டும் பேசி நூத்தி இருபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ வேண்டும் என்பதை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம் உயிர் நாவில் உருவான உலக மொழி நம் செம்மொழியான தமிழ் மொழியே. இன்பம் கூட்டும் இனிமை மொழி, இளமை காக்கும் அருமை மொழி, துன்பம் போக்கும் துடிப்பு மொழி, நன்மை விளைக்கும் நற்செம்மொழி. தமிழுக்காக தலை வணங்கும் என் சிரம், தமிழ் வளர என் உடல் ஆகட்டும் உரம் என்று கூறி வாழ்க தமிழ் வளர்க தமிழ் என்று என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.